நேற்று அம்மா வீட்லேருந்து எடுத்துகிட்டு வந்த பரங்கிக்காய் போட்டு சாம்பாரா புளிக்குழம்பா?
ப சாம்பாருக்கு வந்து இந்த பழம்லாம் அவ்வளோதான் நல்லா இருக்காது, நல்லாயிருக்கும்.
ம்.
ஆனால் புளிக்குழம்பு வச்சோம்னு வச்சுக்கேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம்.
நல்லா சதை உள்ள காயாக இருக்குது பாரு, அருமையான காய். இப்போ சுற்றி சுபாவுக்கு பாதி கொடுத்துட்டேன்.
அத்தை வீட்டுக்கு கொடுத்துட்டீங்களா? ம்.
அப்புறம் வந்து இதை போட்டு இன்னைக்கு நாட்டு கொத்தரங்காய் கொஞ்சம் கிடச்சிது.
புளிக்குழம்பா? ம்.
இது இங்கே வாங்கினது தான், நம்ம ஊரில் வாங்கினது தான். இந்த கொத்தரங்காயும் பரங்கிக்காயும் போட்டு புளிக்குழம்பு வச்சுட்டு கொத்தரங்காய் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன், பொரியல் பண்ண போகிறேன்.
பொரியலுக்கு. ம்.
அப்புறம் வந்து இப்போ காலை வேலை என்ன பார்த்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலையிலேயே தான் இப்போ குழம்பு வைக்கணும் ஏற்பாடு பண்ணிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா சோமாசா தேய்க்கிறது லேட் ஆகிடுதா, அதனால் நாலஞ்சு பேரும் உட்காந்து தேய்ச்சா தான் தேய்க்கலாம். சோமாசாவுக்கு தான் மாவு பிணைஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி அதிரசம் கொஞ்சம் தட்டிட்டு ஓலைப்பக்கடாவும் எள்ளு இல்லாத ஓலைப்பக்கடா ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அதுவும் போட்டாச்சு.
போட்டாச்சு.
இது ரெண்டும் இப்போ முடிச்சுட்டு சமைச்சிட்டு போய் நம்ம சோமாசா தான் ரெடி பண்ண போகிறோம். அதுவும் எள்ளு இல்லாத சோமாசா தான். ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கிலோ எள்ளு போடாமல், அதனால அவங்களுக்கு தான் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
கோயில் இன்னைக்கு மண்டாபடி, இன்னைக்கு இன்னைக்கு திங்கக்கிழமையாக சோமாரம், அதனால தான் ரேடியா சத்தம். அதனால தான் கதவெல்லாம் சாத்தி வச்சுக்கிட்டு தேன் கூட மாவு பிணைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க கொள்ளையில். அந்த ரேடியோ சத்தம் நீங்கள் உள்ளூரே வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி நம்மள்ட்ட இப்போ வந்து இன்னும் ஒரு எட்டு நாளைக்கு ஃப்ரீ ஷிப்பிங் போயிட்டு இருக்கு. பலவாரத்துக்கு மட்டும். யாருக்கு வேணுமோ மேலே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. பாய்.